நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க. நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு அல்லது மற்றவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்திய இராணுவத்தில் ஆட்சேர்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் தொடங்குகிற தேதி, அப்ளிகேஷன் முடிகிற தேதியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. விவரங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிகாரி சேர்க்கை ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான இராணுவ ஊழியர்களின் போர்க்காயமுற்றவர்களின் வாரிசுகள் உட்பட குறுகிய சேவை நியமனம் என்டி என்சிசி சிறப்பு சேர்க்கை திட்டம் ஐம்பத்தோராவது பயிற்சிக்கான இயங்குதள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திட்டமிடப்பட்டது. விண்ணப்பங்கள் ஐந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் மூன்று நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை திறப்பில் இருக்கும். இராணுவத்தில் ஆட்தேர்வு முற்றிலும் வெளிப்படையானது, மேலும் கட்டணமற்றது. தரகர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விரிவான அறிவிப்புக்கு W W dot join Indian army dot N I C dot in காணவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? விரிவான தகவல்களுக்கு இந்த வெப்சைட்டில் போய் பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். பகிருங்கள்.